மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, ஒன்று மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்? தொட்டு தொட்டு எடுத்து வச்ச வெங்கலத்து சொம்பு எம்மா, தொட்டெடுத்து தலையில் வச்ச பொங்கு தேடி செம்பு. பட்டெடுத்து உடுத்தி வந்தேன் பாண்டியரா தேரு, இப்போ கிட்ட வந்து கோ கிளறுதடி என்ன படு ஜோறு. கண்ணுக்கழகா பொண்ணு சிரிச்சா, பொண்ணு மனச தொட்டு பறிச்சா, தன்னந்தனியா எண்ணி ரசிச்சா, கண்களையத்தான் விட்டு விரிச்சா. ஏறெடுத்து பார்த்தா எம்மா நீரெடுத்து ஊத்து, சீரெடுத்து வாரேன் எம்மா சேர்த்து என்ன தேத்து. முத் முத்தையம்படிக்கு முத்திர கல்விக்கு நித்தமும் பதில் சொல்லணும் மயிலு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்? அங்கத்தில விளைஞ்ச மஞ்ச கிழங்கெடுத்து ஒரசு எம்மா, அங்கும் இங்கும் பூசி வந்தேன் எழிலிருக்க அரசு. கூண்டு கிளியா குடியிருப்போம் கொஞ்சு கிடப்போம் வடி வெளிய, சாட சொல்லித்தான் படி அழைச்சேன் சம்மதம் ஒன்று சொல்லு கிளிய. சாமத்தில வாரேன் எம்மா சாமந்திப்பு தாரேன், கோபப்பட்டு பார்த்தா எம்மா வந்த வழி போகிறேன். சந்தனங்கரசி பூசணும் எனக்கு, முத்தையங்கணக்கு முத்தமும் உனக்கு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு.